Welcome to Shanuram's Kitchen. இன்றைக்கி வந்து வாழைக்காயில் பொடிச்சு போட்ட கறி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப குவிக்காக நம்ம ரெடி பண்ணக்கூடிய நல்ல ஒரு டேஸ்டியான கறி இது. 2 மீடியம் சைஸ் வாழைக்காயை இந்த அளவுக்கு நான் வந்து க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். தோலை வந்து சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுட்டுருக்கேன். இப்போ இந்த வாழைக்காய் கறிக்கு நம்ம பொடிச்சு போட போகிறதா சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுக்கு என்னெல்லாம் நம்ம ஐட்டம்ஸ் வந்து வறுக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் கிட்டக்க தனியாக எடுத்து வச்சுட்டுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் கிட்டக்க உளுத்தம் பருப்பு, காரத்துக்கு 3 மிளகா வத்தல் எடுத்து வச்சுட்டுருக்கேன். காரம் கூட வேணும் அப்படின்னு நினைக்கிறவ நீங்கள் இன்னும் ஒரு மிளகா வத்தல் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம தேங்காய் எண்ணெயில் வறுத்துக்க போகிறோம். அது எப்படிங்கிறத காமிக்கிறேன். இழுப்புச்சட்டியில் வந்து 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாக எடுத்து இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, மிளகா வத்தல் இது எல்லாத்தையுமே நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா செவக்க வறுத்துட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்ததை இந்த மாதிரி தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இது ஆறின்னு இருக்கிற நேரத்துக்குள்ளே நம்ம வாழைக்காய்க்கு தாளித்து கொட்டின்றலாம். நம்ம இந்த பொடிக்காக வறுத்துட்டோம் இல்லையா, அந்த எண்ணெயிலேயே இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாக எடுத்து இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன் கிட்டக்க கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கிட்டக்க உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்துடுது. இப்போ நம்ம வாழைக்காயை போட்டுக்கலாம். இந்த வாழைக்காய் கறிக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் கிட்டக்க பெருங்காய பொடி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அரை ஸ்பூன் கிட்டக்க மஞ்சள் பொடி எடுத்து வச்சுட்டுருக்கேன். டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் கிட்டக்க உப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். உப்பு வந்து அவளுக்கு எப்படி டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து கூடவோ குறைச்சலோ போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பு வந்து நல்லா சிம்லேயே தான் வச்சுருக்கேன். இது அப்படியே நம்ம ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கிட்டக்க இது நல்லா சிம்லேயே வந்து வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். நம்ம வறுத்தது எல்லாத்தையும் வந்து மிக்சி ஜாரில் போட்டுண்டாச்சு. பல்ஸ் மோடில் லைட்டாக கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப பவுடராகவும் அரைக்கக்கூடாது, இதில் தண்ணியும் விடக்கூடாது. அந்த மாதிரி அரைச்சின்னு வந்துட்டு நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துன்னு வந்தாச்சு. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். வாழைக்காய் நல்லா வந்து வெந்து வந்ததுக்கப்புறமா இந்த பொடியை நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கிட்டக்க ஆயிடுத்து. நம்மளோட வாழைக்காய் வந்து வெந்துருத்தான்னு செக் பண்ணிக்கலாம்.
நல்லா ஜம்முன்னு இந்த மாதிரி கிள்ளி விட்டானா கிள்ளுற மாதிரி வரணும். ஸோ இப்போ நம்ம பொடிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை வந்து இதில் போட்டுக்கலாம். இன்னும் ஒரு ஸ்பூன் கிட்டக்க எண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லா இதை ஈவனாக மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட வாழைக்காய் பொடிச்சு போட்ட கறி ரெடி. ரொம்ப குயிக்காக சீக்கிரமாக பண்ணக்கூடிய ஒரு டேஸ்டியான வாழைக்காய் கறி இது. இது வந்து ரசம் சாதத்துக்கு, மோர் குழம்பு சாதத்துக்கு, அதுக்கெலாம் வந்து தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சுட சுட சாதம் போட்டு நல்லா நெய் விட்டுண்டாச்சு. இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணின தக்காளி ரசம், வாழைக்காய் பொடிச்சு போட்ட கறி, கீரை மசியல். ரொம்ப சிம்பிளாக ஆனால் நல்ல டேஸ்டியான ஒரு லஞ்ச் மெனு இன்றைக்கி. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. கீரை மசியலோட ரெசிபியும் ரசம் ரெசிபியும் ஆல்ரெடி வந்து என்னோடய சேனலில் இருக்குது. அதோட லிங்க்கையும் நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுங்கிறத உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thank you.